என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்த பணம் திமுக வேட்பாளர்களுக்கு போக வேண்டிய பணம் என்று யாரோ கொடுத்த தகவல். இப்போ வந்து கம்பெனிக்காரங்க என்ன சொன்னாலும் தமிழ்நாட்டில் எந்த தொகுதி தேர்தல் என்றாலும் நிற்காவிட்டாலும் கோயம்புத்தூரில் தேர்தல் நிறுத்த வேண்டும் என்று அண்ணாமலை விரும்புவதாக தகவல். அண்ணாமலை டெபாசிட் இழக்க வேண்டும் என்று திமுக விரும்புகிறது, அதிமுக அதான் விரும்புகிறது. ஆனால் கடைசியில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் இவ்வளோ கெடுபிடி பண்ணீங்கன்னா எங்களுக்கு கஷ்டம், ஒரு மணிக்கு பிறகு லஞ்ச் அவர் பிறகு நாங்கள் கடையை மூடி விடுகிறோம்னு சொல்லி தீர்மானம் போட்டாங்க பாண்டி பஜாரில். ஐயோ கடை மூடாதீங்க, அப்புறம் வந்து மோடி வந்தார் கடை அடைப்புன்னு செய்தி வந்தால் எங்களுக்கு அசிங்கம். ரம்ஜானுக்கு ஒரு தினங்களுக்கு முன்பாக இருக்கிற விடுமுறை நாள் இன்று யுகாதி நாள். அங்கே மக்கள் கூட்டம் உண்மையிலே லீவு நாள்கள் கூட்டமே பாண்டி பஜாரில் ஈஸியாக வருவாங்க. இந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு நடக்கிற வியாபாரம் படுத்துவிடும். அங்கே இருக்கிற வியாபார பிரமுகர்கள் யாரும் ஹாப்பியாக இல்லை. ஹாப்பியாக இருக்கிறது பாஜக மாவட்ட நிர்வாகிகள். என்ன தலா அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாங்க.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொள்ளாச்சியில் எம்பிஎஸ் கோழி வளர்ப்பு தொழிலில் ஈடுபட்டிருக்க பண்ணையில் வருமான வரித்துறையினர் இரவு முழுவதும் சோதனை நடத்தியிருக்கிறாங்க. முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதா சொல்கிறாங்க. இந்த பணம் திமுகவுக்கு தொடர்புடையதாக சொல்கிறாங்களே, இந்த பண்ணைக்கும் அரசியல் கட்சிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா?
எம்பிஎஸ் ஹேச்சரிஸ்னு ஒரு கம்பெனி, அவங்க முன்னாடி சிட் ஃபண்டு நடத்திட்டு சமீபத்தில் இந்த கோழி பண்ணையை வைத்து நடத்தி வருகிறார்கள். இவங்களுடைய தொழில் என்னென்னா கோழி குஞ்சுகளை எல்லார்கிட்ட கொடுக்கறது. அங்கே இருக்கிற பொள்ளாச்சியிலேருந்து ஈரோடு, கரூர், வேலூர் பல மாவட்டங்களுக்கு கோழி குஞ்சு கொடுக்குறாங்க. அதை வளர்த்து மீண்டும் கோழிகளாக அவர் ஏற்றுக்கொள்கிறார்கள். எம்பிஎஸ் கோழி பண்ணை அந்த தீவனம் கொடுக்குறார்கள், கோழி குஞ்சு கொடுக்குறார்கள். அதற்கு வந்து நீங்கள் வந்து முன்பணம் செலுத்தி விட்டு அந்த கோழி குஞ்சுகளை எடுத்து செல்ல வேண்டும். அதுக்கப்புறம் வளர்த்த பிறகு எடையின் அடிப்படையில் கோழி வளர்த்ததுக்கான செலவு எல்லாம் சேர்த்து இவங்க பணமாக தராங்க. எல்லாமே கேஷ் டீலிங் தான். வந்து அவங்க யார் ஒருவர் வந்து கோழி குஞ்சுகளை வாங்க வேண்டுமோ அவங்களும் அட்வான்ஸ் தொகையை ஒரு கேஷை தான் டெபாசிட் பண்ணுறாங்க. இவர்களும் வந்து வளர்ப்பு செய்த பிறகு அந்த எடையின் அடிப்படையில் ஒவ்வொரு கிலோக்கு இத்தனை ரூபாய் என்று பணமாக தான் கொடுக்குறார்கள். இது ஒரு சிறு தொழில் மாதிரின்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல வந்து இந்த தொழில் நடத்துகிற சகோதரர்களுக்கும் எந்த அரசியல் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் நேற்று மாலை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நிறுவனத்தில் இருக்கிற பணம் வந்து திமுக வேட்பாளர்கள் செல்கிறது, கோவை, பொள்ளாச்சி, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு பணம் செல்கிறதுன்னு ஒரு ஏதோ ஒரு ஃபோன் கால் வந்திருக்கிறது. வருமான வரித்துறை உள்ளே போயிட்டாங்க. விடிய விடிய சோதனை முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் எடுத்து விட்டார்கள். எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே அக்கௌண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாள் முதல், அதாவது டெப்பா நாங்கள் கொடுக்க வேண்டிய பணம், யாருக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய பணம், கோழி வாங்கிக்கிறோம், ஆனால் பணமாக கொடுக்க முடியாதனால நாங்கள் வந்து அப்புறம் தர தேர்தல் முடிந்த பிறகு தருகிறோம் என்று சொல்லி வைத்திருக்கிறோம். அவர்கள் பெயரில் பணம் கொடுக்க வேண்டியதுக்கான ரசீது இருக்குது. அவங்க கோழி கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் வந்து கோழி குஞ்சு கொடுக்குறோம். டெபாசிட் பணமும் நாங்கள் வந்து அவர்களுக்கு திருப்பி தர முடியவில்லை, வளர்ப்பு கூலியும் திருப்பி தர முடியவில்லை. இதுதான் பிரச்சனை. எங்களுடைய கம்பெனி ஆயிரம் கோடி ரூபாய் டர்ன் ஓவர் பண்ணுறோம், அதில் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் விசாரணை நடந்து வருகிறது. காரணம், இந்த பணம் திமுக வேட்பாளர்களுக்கு போக வேண்டிய பணம் என்று யாரோ கொடுத்த தகவல். இப்போ வந்து கம்பெனிக்காரங்க என்ன சொன்னாலும் இந்த விசாரணை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் முடியாது, கண்டிப்பாக ஒரு பத்து இருபது நாள் போகும். பணத்தை வந்து வங்கியில் கட்ட சொல்லிட்டாங்க. இது முழுக்க முழுக்க வியாபார பணமே தவிர கட்சி பணம் அல்ல.
இந்த பிரச்சனை பொள்ளாச்சியை சுற்றி நடக்குது. அதே மாதிரி கோவையிலையும் தேர்தலுடைய ஒரு குழப்பம், மூன்று கட்சிகளிடையே ஒரு குழப்பம் இருக்குதுன்றாங்க. அதாவது திமுகவினர் வாக்காளர்களுக்கே நம்ம கவனிக்கணும் வாக்குகளை பெறதுக்கு அப்படின்னு ஒரு சொல்கிறாங்க. ஆனால் தேர்தலில் ஏதாவது சிக்கல் வந்துடக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது ஒரு குழப்பம் நிலவுது திமுகவில். திமுகவில் நிலவுற இந்த குழப்பம் நமக்கு சாதகம் அப்படின்னு அதிமுக சொல்றதுன்றாங்க. இது ரெண்டு பேரும் ஏதாவது பண்ணால் தேர்தலை நிறுத்திடலாம் அப்படின்னு பாஜக திட்டமிட்டு இருக்குது, அண்ணாமலை திட்டமிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூன்று பேருக்குள்ள இருக்கக்கூடிய இந்த குழப்பம், சிக்கல், பிரச்சனை என்ன?
அதாவது திமுக ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் கொடுப்பது என்பது ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்கலாம் என்று ஒரு திட்டம் வைத்திருந்தார்கள். அதிமுக ஓட்டுக்கு முந்நூறு ரூபாய் கொடுக்கலாம் என்று அவர்கள் திட்டம் வைத்திருந்தார்கள். இதை தவிர அண்ணாமலை அவர்கள் தரப்பிலும் ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கூட கொடுக்க மாட்டேன் என்று அண்ணாமலை சொன்னாலும் ஓட்டுக்கு புறநகர் பகுதிகளில், ஸ்லம்முகளில், இங்கெல்லாம் வந்து ஏழை மக்கள் வசிக்கிற பகுதிகளில் மட்டும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கலாம் என்று பாஜகவும் திட்டம் வைத்திருக்கிறது. மூன்று கட்சிகளும் பணம் கொடுக்க வேண்டும் என்று திட்டம், அதில் வந்து மாற்றம் இல்லை. இதில் என்னன்னா, திமுக ஐநூறு ரூபாய் கொடுத்தால் அது மக்களிடையே ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படுத்தும். அப்பொழுது தேர்தலை நிறுத்த வேண்டும் என்று அண்ணாமலை கோரிக்கை வைப்பார். அப்படி பணம் கொடுக்கும்போது கையங்களமாக இங்கே யாராவது பிடிபட்டால் பணம் கொடுக்கப்படுகிறது, இந்த தேர்தல் நிறுத்துங்கள். தமிழ்நாட்டில் எந்த தொகுதி தேர்தல் என்றாலும் நிற்காவிட்டாலும் கோயம்புத்தூரில் தேர்தல் நிறுத்த வேண்டும் என்று அண்ணாமலை விரும்புவதாக தகவல். சரி, திமுக இதற்கு பயந்து பணம் தரவில்லை என்றால் அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்று விடுவார் அப்படின்னு அதிமுக கருதுகிறது. ஸோ இந்த மூணு பேருக்கு இருக்கிற அந்த முக்கோண சிக்கல்ல பிரச்சனை திமுக கிட்ட தான். திமுக தலைமை என்ன சொல்லிட்டாங்க, திமுக வந்து ஸ்வீப், தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் திமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எதுக்கு பணம் தரணும், நம்ம பணம் கொடுக்க வேண்டாம்னு முடிவு எடுத்துட்டாங்க. ஆனால் அங்கு பணியாற்றுகிற பொறுப்பாளர்கள், அமைச்சர்கள், நிர்வாகிகள் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை மூன்று வருட அதிருப்தி ஒரு சில பேக்கெட்டில் இருக்குது, அந்த பேக்கெட்டில் மட்டும் பணம் கொடுப்போம், வசதியான மக்கள், அப்புறம் மேல்தட்டு மக்கள், அப்புறம் நடுத்தரத்த மக்கள், இந்த இடத்தெல்லாம் பணம் கொடுக்க வேண்டாம், ஏழை மக்கள் இருக்கிற இடத்தில் மட்டும் பணம் கொடுக்கலாம் இப்படின்னு ஒரு தகவல். இது வந்து இவங்க கொடுக்காம விட்டால் அதிமுக ஜெயிக்குன்னு அவங்க ஒரு பக்கம் பேசிக்கிறாங்க, கொடுத்தால் ரத்து பண்ணலான்னு அண்ணாமலை போட்டுட்டார். உண்மையிலே என்ன, இரண்டு மூன்று தேர்தல் கணிப்பு வந்து விட்டது, திமுக வெற்றி பெறும் என்று தெரிந்துவிட்டது. அதுவும் நாற்பது சதவீத வாக்குகள் திமுக அணிக்கு கிடைக்கும் என்று ரிப்போர்ட்டு எடுத்து கொடுத்துட்டாங்க. அதிமுகவுக்கு முப்பதுலேருந்து முப்பத்தி ஒரு சதவீதம் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டார்கள். பாஜகவுக்கு பதினெட்டு சதவீத வாக்குகள் கிடைக்கலாம், பதினைந்திலிருந்து பதினெட்டு சதவீதம். இதில் என்னன்னா, அண்ணாமலை டெபாசிட் இழக்க வேண்டும் என்று திமுக விரும்புகிறது, அதிமுக அதான் விரும்புகிறது. ஆனால் பதினேழுலேருந்து பதினெட்டு சதவீத வாக்குகள் அண்ணாமலைக்கு வந்துவிட்டால் நிச்சயமாக அவர் டெபாசிட் பெற்று விடுவார் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த டெபாசிட் வாங்கக்கூடாதுன்றது தான் இவங்களுக்கு பணம் கொடுக்குற விஷயமே. பணம் கொடுத்தா அது மாறணும். அவர் என்ன நினைக்கிறாரு, முதல் தலைமுறை வாக்காளர்கள் நமக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறார். இந்த முக்கோண சிக்கல், முக்கோண குழப்பங்கள் இதில் வந்து திமுக தவிக்கிறது. பணம் கொடுத்தால் கோயம்புத்தூர் தேர்தல் நிறுத்தப்படும், அதில் வந்து மாற்றமே இல்லை. திமுக அந்த தவறை செய்யாது என்று நம்புகிறோம். ஏனென்றால் அதிமுக தரப்பில் தயாராக முந்நூறுரூவா கொடுக்க வேண்டாம்னு முடிவு எடுத்துட்டு தான் சொல்கிறாங்க. ஒருவேளை இவர்கள் பணம் கொடுத்து கையை மேலே பிடித்து பாருங்கள் திமுக வந்து இப்படி பணம் கொடுக்குதுன்னு சொன்னார்னா அந்த தேர்தல் நிறுத்தப்பட்டு பிறகு நடத்தப்பட்டால் அது அண்ணாமலைக்கு அட்வான்டேஜ். திமுக பணம் கொடுக்காமல் இருந்தாலே வெற்றி பெறும்.
மோடி சென்னை வருகை, t nagar pondy bazaar பகுதியில் ரோட் ஷோ அப்படின்ட்டாங்க. ரம்ஜான் நெருக்கம், அந்த பகுதியில் வந்தாக்க பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் கருதி இருக்கும், போக்குவரத்து மாற்றம் எல்லாமே இருக்கும், பிஸ்னஸ் ஒன்றும் இருக்காது. ஆனால் வர்த்தகர் நிறுவனங்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து கடையை மூடிடுறோம் அன்னைக்கு அப்படின்னுறாங்க. இல்லை கடையை திறங்கன்னு பாஜகவினர் சொல்கிறாங்க. இப்போ என்ன சிக்கல் அங்கே நிலவுது?
மோடி அவர்களுடைய பிரச்சார வியூகம் சென்னையில் வந்து வகுக்கப்படும் போதே ஏற்கனவே ஒரு மாதத்திற்கு முன்பாக ஒய்எம்சிஏல அந்த டி நகருடைய அடுத்த பகுதி நந்தனம், அந்த இடத்துல பிரச்சாரம் செய்து விட்டார். அதே பகுதியில் மீண்டும் பிரச்சாரம் போது ஒரு சின்ன குழப்பங்கள் வரலாம். ஒரு பொது மேடை போட்டு பிரச்சாரம் செய்திருக்கலாம். இவர்கள் என்ன சொல்லிவிட்டார்கள், ரோட் ஷோ பண்ணலான்ட்டாங்க. இந்த ரோட் ஷோக்கு மக்களை கூட்டிகிட்டு வரணும். ஒய்எம்சியில் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேலே இல்லை, இருபத்தஞ்சாயிரம் சேர் போட்டதுலேயே மூவாயிரம் நாலாயிரம் சேர் காலியாக இருந்தது. மீண்டும் அதே பகுதியில் ஆட்களை திரட்ட வேண்டும். இதில் என்ன பண்ணிட்டாங்க, ஆட்களை கூட்டி வரலன்னா அசிங்கமாயிரும். ஸோ pondy bazaar பகுதியில் நம்ம வந்து தெலுங்கு வருடப்பிறப்பு இன்று. இந்த தெலுங்கு வருடப்பிறப்பு அன்று விடுமுறை நாட்கள், மக்கள் வந்து கடைகள்லாம் வருவாங்க. குறிப்பாக ரம்ஜான் மக்கள் வியாபாரத்திற்காக வருவார்கள், பொருட்களை வாங்க வருவார்கள். இந்த நேரத்தில் வந்தால் கூட்டம் இருக்கும். சாயங்கால நேரம் six thirty to eight thirty இந்த நேரங்களில் வந்தால் மக்கள் கூட்டமாக இருப்பார்கள். மோடி ரோட் ஷோ பண்ணும்போது அப்படியே கட்டுக்கடங்காத கூட்டம், மோடியை பார்க்கக்கூடிய இந்த கூட்டம் அப்படின்னு ஒரு திட்டம். இதில் என்ன பிரச்சனைனா, இவங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பாண்டி பஜார் ரோட்டில் ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு கடையிலும் போய் நீங்கள் உங்கள் எம்ப்ளாய்க்கு ஐடி கார்டு கொடுங்க. காலையில் கடை திறக்கும் போது ஏழு மணிக்கு திறந்தாலும் சரி, ஒம்பது மணிக்கு திறந்தாலும் சரி, நாங்கள் உங்கள் கடையை செக் பண்ணிட்டு எம்ப்ளாயை கடைக்குள்ளே அனுப்புவோம் அப்படின்ட்டாங்க. இது ஒரு பெரிய சிக்கலாக இருக்கிறது. என்னென்னா, கடையில் நாங்கள் ஆஃப் டே கடை நீங்கள் மூடிடுறோன்ட்டாங்க. கடைசியில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் இவ்வளோ கெடுபிடி பண்ணீங்கன்னா எங்களுக்கு கஷ்டம், வியாபாரம் பரவாயில்ல, லீவு நடந்தால் நாங்கள் நடத்தலாம்னு நினச்சோம், நீங்களும் வந்து இவ்வளோ கெடுபிடி பண்ணுறீங்க, அரை நாள் நாங்கள் விடுமுறை, ஒரு மணிக்கு பிறகு லஞ்ச் அவர் பிறகு நாங்கள் கடையை மூடி விடுகிறோம்னு சொல்லி தீர்மானம் போட்டாங்க பாண்டி பஜாரில். காரணம், அதாவது ஜிஎன் செட்டி ரோடு, பசுல்லா ரோடு வருகிறார், அங்கே ஏசி சண்முகம் அலுவலகத்தில் வரவேற்பு, அப்படியே நார்த் உஸ்மான் ரோடு வழியாக ஜிஎன் செட்டி ரோடு வழியாக பாண்டி பஜார். இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, உஸ்மான் ரோடு கடை அந்த பகுதியில் சிக்கலாகும், pandi bazaar, G N Chetty road, அப்புறம் north Boag road, south Boag road, இந்த பக்கத்தில் எல்லாம் வந்து இருக்கிற வியாபாரங்கள் எல்லாருமே ஸ்தம்பிக்கும். ஸோ என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் கடையை மூடுறாங்கன்னு சொன்ன உடனே இவங்க போய் கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க பாஜக. ஐயோ கடை மூடாதீங்க, அப்புறம் வந்து மோடி வந்தார் கடை அடைப்புன்னு செய்தி வந்தால் எங்களுக்கு அசிங்கம், அதுவும் ஆளுங்கட்சி திமுக பாருங்க மோடிக்காக வியாபாரிகள் எதிர்ப்பு, கருப்பு கொடி தான் கட்டலன்ற மாதிரி போயிடும், அதனால கடையை தரங்கன்ட்டாங்க. இதில் இன்னொரு கொடுமை என்னன்னா, ரம்ஜானுக்கு ஒரு தினங்களுக்கு முன்பாக இருக்கிற விடுமுறை நாள் இன்று யுகாதி நாள். அங்கே மக்கள் கூட்டம் உண்மையிலே லீவு நாள்கள் கூட்டமே பாண்டி பஜாரில் ஈஸியாக வருவாங்க. இந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு நடக்கிற வியாபாரம் படுத்து விடும். இவங்க யாரும் பாண்டி பஜாருக்கோ டி நகருக்கோ வரமாட்டாங்க, புருஷாக்கத்துக்கு போயிடுவாங்க, இல்லை நார்த் மெட்ராஸ் போயிடுவாங்க. இந்த ஒரு நாள் தான் வியாபாரம் எங்களுக்கு. நாங்கள் பல லட்ச ரூபாய் செலவு செய்து ரம்ஜானுக்கு விளம்பரம் கொடுத்துருக்கோம், இப்போ எங்கள் பகுதிக்கு வரமாட்டாங்கன்றாங்க. அதாவது இங்கே இருக்கிற பல வியாபாரிகள் யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவர்கள் எல்லாமே ஹாப்பி மூடில் இல்லை. ஆனால் யார் ஹாப்பியாக இருக்காங்க தெரியுங்களா? இந்த சென்னை மாவட்ட நிர்வாகிகள் இருபத்தைந்து பேருக்கு தலா ஐந்து லட்ச ரூபாய் கொடுத்திருக்கிறது கட்சி. ஆட்களை திரட்டி வாருங்கள். நீங்கள் மோடி வரும்போது ஒவ்வொரு நிர்வாகியும் அஞ்சாயிரம் பேர் கூப்பிட்டு வரணும், ஒரு ஐம்பதாயிரம் பேரை கூட்டிகிட்டு வந்து ஸ்தம்பிக்க வைக்கணும். G N Chetty road, Pondy Bazaar, North Usman road, North Boag road, South Boag road, இந்த இடத்துல கூட்டம் திரளாக இருக்க வேண்டும். இதுதான் அவரோட திட்டம். இப்போது அங்கே இருக்கிற வியாபார பிரமுகர்கள் யாரும் ஹாப்பியாக இல்லை. ஹாப்பியாக இருக்கிறது பாஜக மாவட்ட நிர்வாகிகள். ஏன்னா தலா அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாங்க. இவர்களுக்கு ஒன்னே கால் கோடி ரூபாய் கொடுத்து ஆட்களை கூட்டி வர வேண்டிய பொறுப்பு இவர்களுக்கு. ஆனால் பாண்டி பஜாரில் இயற்கையாகவே கூடுகிற கூட்டம் ஓரளவுக்கு இருக்கும். இப்போ என்னன்னா, பொதுமக்கள் வந்து தங்கள் கணக்காக காமிச்சிக்கிட்டு பணத்தை ஜாலியாக அவங்க ரம்ஜான் உகாதி கொண்டாடுவாங்க. வியாபாரிகள் தான் கவலைப்படுவார்கள், வேதனைப்படுவார்கள். காரணம், பிற்பகல் ரெண்டு மணிலிருந்து எட்டு மணி வரை அந்த பக்கம் எந்த வண்டிகளும் வரக்கூடாது, வாகன போக்குவரத்து தடை, கார் நிறுத்த முடியாது, டூ வீலர் நிறுத்த முடியாது. மொத்தமே ரெண்டு நாள் முன்னாடி ஸ்கேன் பண்ணிட்டாங்க, கடைகளை ஸ்கேன் பண்ணியாச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல அந்த பகுதியில் யார் வருவார்? வியாபாரம் நடக்கிற பகுதியில் எதுக்கு ரோட் ஷோன்னு கேட்குறாங்க. நீங்கள் வேற எங்கேயா ரோட் ஷோ பண்ணலாம். ரோட் ஷோ நடக்கிறதுக்கு தரமணி IT park வச்சுங்க, இல்லை ஓஎம்ஆர் வச்சுங்க, கவர்னர் மாளிகையிலிருந்து வேளச்சேரி ரோடு ஃபுல்லாக எங்கன்னா வச்சுங்க. எதுக்கு ரோட் ஷோ pandi bazaar? அங்கே இருக்கிற வியாபார ஸ்தலத்தில் மக்கள் வந்து இயற்கையாக கூடுவதற்கும் கட்சிக்காரர்கள் கூடுவதற்கும் வித்தியாசம் இருக்குது. வேண்டுமென்றே மக்கள் வந்து நடமாடுகிற இடத்தில் நீங்கள் ரோட் ஷோ நடத்தினால் வியாபாரிகள் கவலைப்படுவார்கள் என்ற எண்ணம் கூட இல்லாமல் மாட்டிக்கிட்டாங்க. கண்டிப்பாக தென் சென்னை எம்பியாக நிற்கிற தமிழிசைக்கும் மத்திய சென்னை வேட்பாளர் வினோத் செல்வத்திற்கும் இது சிக்கலைத்தான் தரப்போகுது.
நன்றி.
நன்றி.